ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டோட அப்டேட்.
ஆமாம்,
ஓகேங்களா? அது என்ன என்ன சொல்ல போறோம், இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கறத வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பன் எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
வீட்டோட அப்டேட்டுன்னு சொன்னோடனே நீங்கள் வந்து ரொம்ப போரிங்கான வீடியோ நினச்சிடாதீங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும்.
அந்த அப்டேட்டை பாக்குறதுக்கு முன்னாடி இப்போ வந்துட்டு நம்மளோட பிஸ்னஸை பத்தி நம்ம சொல்லிடலாம்.
ஆமாம்,
இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹார்டின் போட்டது, இது பிளாக் கலரு. இதில் M to XXL வரைக்கும் சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆல்மோஸ்ட் நான் வந்துட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்துட்டு நான் ஓரளவுக்கு நான் காமிச்சிருக்கேன். நம்மக்கிட்ட வந்து நியூவாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஹார்ட் போட்டதுலேயும் வந்திருக்கு, ஸ்டார் போட்டதுல நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் மறுபடியும் வேற மாதிரி தான் ரீஸ்டாக் எடுத்திருக்கிறேன். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. M to XXL வரைக்கும் இருக்கு. நம்பர்ஸ் வந்து இந்த வீடியோ நான் கொடுக்குறேன். குயிக்காக வந்து உங்கள் ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா நீங்கள் பழைய வீடியோவில் போட்ட ட்ரெஸ்ஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு இது இருக்கான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ஓல்டு ஸ்டாக், லேட்டஸ்ட் மாடல் ஏகப்பட்ட ட்ரெஸ் கலெக்ஷன் இறக்கியிருக்கும். அதில் ஒன்று செலெக்ஷன் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஃபோட்டோவில் பார்க்குறதுக்கும் வியர் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கிங்க.
லேட்டஸ்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நிறையவே நாங்கள் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து இது காட்டன் ஆக்கா, இது ரயானான்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறேன். இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு காட்டனுக்கும் சேராது, பனி கிளாத்துக்கும் சேராது. ஆனால் இந்த கிளாத் பேர் எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல. பட் இருந்தாலும் வியர் பண்றதுக்கு வந்துட்டு வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து மோஸ்ட்லி ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு இந்த மெட்டர்னிட்டி வியர்.
ஆனால் லைக்ராலாம் கிடையாது. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எலாஸ்டிக் டைப்பும் இல்லாமல், ஒரு ரொம்ப இழுக்கிற மாதிரி இல்லாமல் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் போடுறதுக்கு.
தண்ணியில போட்டா சுருங்கும் அப்படிங்கறத நிறைய பேர் கேட்குறீங்க. தண்ணியில போட்டாலும் சுருங்காது. பட் வந்து நம்மளுக்கு வந்து நைட்டி விட ரொம்ப பெஸ்டா இருக்கு.
ரொம்ப பெஸ்டானது.
உண்மையாலுமே தான் நைட்டி விட சூப்பரா இருக்கு. எனக்கே வந்துட்டு இப்போ வீட்டுல இருக்கப்ப இதை போட்டுட்டு இருக்கோம், வெளியில போறப்ப இதை நான் போடுறப்ப கீழே ஒரு ஃபேண்ட் போட்டுக்கிறேன். அப்போ வந்து சூப்பரா இருக்கு. எனக்கு அது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து வாங்கி வேர் பண்ணிட்டு அதோட இது ரிவ்யூ எல்லாம் கொடுத்துருக்கீங்க. எல்லாத்துக்குமே நன்றி.
நன்றி நன்றி.
வேணுங்கிறவங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. நம்பர் இந்த வீடியோல கொடுக்குறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்துட்டு வீட்டோட அப்டேட்க்கு வந்துடலாம்.
வீட்டோட அப்டேட்டுக்கு வந்துடுவோம்.
நம்ம வீட்டோட அப்டேட் வந்து ஒரு 2-3 சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க.
கேட்டிருக்கீங்க.
அதை வந்துட்டு நான் சரி அது போடலாம் போடலான்ட்டு போட முடியல. இப்போ வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மறுபடியுமா ஹோம் டூரா அப்படிங்கிறத நினைச்சுக்காதீங்க.
இல்லை, நேற்று என் தம்பி, ஒரு தம்பி கூட எனக்கு நேர்லயே பார்த்துட்டு கேட்டான், நான் வீட்டு இது போட்டிருந்தீங்கல்ல, அது எவ்வளோ இதில் கட்டியிருந்தீங்க அப்படின்னு மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தான். ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ நாங்கள் அதுக்கான அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லிடுறோம்.
ஆமா, இந்த மாதிரி வீடு கட்டணும்க்கா, நீங்க வந்துட்டு வீட்டோட அளவெல்லாம் சொல்லுங்க, எவ்வளவு செலவாச்சுன்னு சொல்லுங்கலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. எனக்கு ரொம்ப நாளா சொல்ல வேணுமா சொல்ல வேணாமா அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துச்சு. சரி ஓகே நீங்க கேக்குறீங்க. ஏன்னா இந்த வீடு பிடிச்சப்ப நிறைய பேர் கேக்குறீங்க, ஃபோன் பண்ணிலாம் பேசிருக்கீங்க, இந்த வீடு அழகா இருக்குக்கா, சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு, சின்னதா இருந்தாலும் அழகா இருக்குன்னுலாம் சொன்னீங்க. எல்லாத்துக்குமே நன்றி. இப்போ என்ன அப்படின்னா வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம ஹால்ல இருந்து ஆரம்பிச்சுக்கலாம். ஹால் வந்து எவ்வளோக்கு எவ்வளோப்பா?
ஹால் பார்த்தீங்க அப்படின்னா 16க்கு 10,
16க்கு 10. அப்போ கணக்கு போட்டுங்க. 16க்கு 10ங்கிறப்போ நம்ம என்ன வைக்க முடியும்?
அதாவது 16 அடி 10 அடி, 16க்கு 10, 16 அடி நீளம் 10 அடி அகலம், அவ்வளோதான் ஹாலோட சைஸ்.
16க்கு 10.
எங்கள் வீட்டோட ஹாலோட சைஸ்.
அப்போ வந்துட்டு நீங்க வந்துட்டு கணக்கு போட்டுக்கோங்க, அதுல வந்து என்னென்ன வைக்க முடியும் அப்படின்னு. ஆனா நம்ம இப்ப வீடு வந்து வெளியே கட்டில் போட்டு நாங்க பீரோ வச்சு பூஜா ரேக் வச்சு சோஃபா போட்டிருக்கோம், டிவி மாட்டிருக்கோம், ஒரு டேபிள், டைனிங் டேபிள், ஃப்ரிட்ஜ், இவ்வளவுதான் ஹால்ல வச்சிருக்கோம்.
டைனிங் டேபிள் இருக்கு.
பட் ஆனா ஹால்ல வந்துட்டு நாங்க 5 பேத்துக்கு சரியா இருக்கும். 5 பேத்துக்கு சரியா இருக்கும். வீட்டுக்கு ஏதாவது கெஸ்ட் வந்தாங்க அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சலா இருக்க மாதிரி இருக்கும் தூங்குறதுக்கு. வெளியே இருக்கு இடம், பட் வந்து வெளியே வந்து ஓப்பனா இருக்கு, ஓப்பனா இருக்கு. இது வீட்டுக்குள்ள வெளியே ஹால்ல வந்துட்டு அந்த அளவுக்கு தான் ஸ்பேஸ் இருக்கும். ஓகேங்களா? ஹாலோட அப்டேட் இது. அடுத்தது பாத்தீங்கன்னா கிச்சன். கிச்சனோட அப்டேட் சொல்லிருங்க.
கிச்சன் பார்த்தீங்கன்னா 8 அடி நீளம் 6 அடி அகலம், 8க்கு 6 தான்.
8க்கு 6. ஏன் எனக்கு தெரியாது, ஏன்னா இவங்க தான் எல்லாம் இருந்து கிட்ட இருந்து பார்த்தாங்க, எல்லாமே பண்ணாங்க. கொரோனா ஃபர்ஸ்ட் கொரோனா அப்பதான் இந்த வீடு நாங்க கட்டணுமே, கட்ட ஆரம்பிச்சோம்.
2020 20
ஃபர்ஸ்ட் கொரோனா சமயம் தான் நாங்க வந்து ஆரம்பிச்சோம். இவங்க தான் இருந்து எல்லாம் கிட்ட இருந்து பார்த்துக்கிட்டு எல்லாமே செஞ்சாங்க. அடுத்தது வந்து இந்த கிச்சன் சொல்லியிருக்காங்களா, கிச்சனும் அப்படிதான் சிங்க் வச்சிருக்கோம், அப்புறம் செலாஃப் போட்டிருக்கோம். ஃபுல்லா இதுல இருந்து இது வரைக்கும் செலாப் போட்டிருக்கோம். அப்புறம் இப்படி இந்த ரேக் மாதிரி வைக்கிறதுக்கு அந்த பாத்திரம், அந்த டப்பாலாம் வைக்கிறதுக்கு மேல லாப்ட்டு, அதுல இருந்து லைனா வந்து ஒரு 4 செலாப்கள் போட்டிருக்கோம்.
பொருளெல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம்
அப்புறம் அதை விட்டு இன்னொரு அது வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்காக இப்படி இந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேஸ் விட்டுருந்தோம்.
ஒரு கேப் விட்டுருக்கோம். ஆனால் வந்து அது வைக்கல.
ஃப்ரிட்ஜ் வந்து வைக்க முடியல, ஏன்னா டோர் வந்து இடிக்கும் நடக்கிறப்ப அப்படின்ட்டு அந்த இடத்துல வந்து அதுக்கு தான் அளவு எடுத்து அந்த இடம் விட்டது. பட் அந்த இடத்துல வைக்க முடியாம போயிருச்சு. நீங்க கட்டுறப்ப வேணா அந்த செலாப்கள் நீளம் குறைச்சிக்கலாம். நீளம் குறைச்சிக்கிட்டு அந்த கேப்ல என்ன வேணா வச்சுக்கலாம். சரி அந்த கேப் சும்மா இருக்குன்னா இன்னும் கொஞ்சம் இவ்வளவு பெரிய செலாப்கள் ஒண்ணு போட்டு அதுல கிரைண்டர் மிக்சி நாங்க வச்சிருக்கோம். கிச்சன்ல வந்து சிங்க் இந்த பக்கம் வச்சிருக்கோம், அந்த பக்கம் ஆரோ மாட்டிருக்குன்னு பார்த்திருப்பீங்க. அது அடுப்புக்காக எல்லாம் ஃபுல்லா போட்டிருக்கோம். கிச்சனுக்குள்ளேயே அப்படிதான் ஓரளவுக்கு தான் இடம் இருக்கும், போயிட்டு வர்ற அளவுக்கு இடம் இருக்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோல எவ்வளோ பெருசு இருக்கு. கிச்சன் வந்து அவ்வளோ. இப்போ வந்து பெட்ரூம் எவ்வளோன்னு சொல்லிருங்க.
பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 8. இது வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும் டக்குன்னு. 8க்கு 8 அடி அகலம், 8 அடி நீளம். 8க்கு 8 தான் எங்க பெட்ரூமோட சைஸ்.
10க்கு 10 பெட்ரூம் வச்சிருக்கவங்களும் இருக்காங்க, அதை விட பெருசா பெட்ரூம் கட்டுறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
நம்ம வீட்டோட அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்துட்டு 8க்கு 8 பெட்ரூம் தான் நாங்க வந்து கட்டியிருக்கோம். அப்படி வந்து இதை வந்து பெருசு பண்ணி கிச்சனை சிறுசு பண்ணியிருந்தோம்னா இது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து அகலம் இல்லை, கொஞ்சம் கரெக்டா வந்திருக்கும்.
அதாவது இந்த வீட்டை சுத்தி எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு இடம் கிடையாது, இதுக்குள்ளதான் கட்டி ஆகணும்.
இடம் கிடையாது.
அந்த லிமிட் அவ்வளவுதான் எங்களுக்கு. அதுக்குள்ள அந்த சைஸ்க்குள்ள, அதாவது மொத்தமா எங்களோட வீட்டோட டோட்டல் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா 16க்கு 18 தான் மொத்தமாவே. கரெக்டா இது எத்தனை சென்டுன்னு தெரியல, இது வந்து நம்ம தெரியாம சொல்லக்கூடாது.
இருக்கலாம், ஒரு சென்ட் இருக்கலாமா, ஒரு சென்ட் இருக்கலாம், அவ்வளவுதான்.
இருக்கலாம், அதுக்கு மேல இருக்கலாம். ஆனா 16 அடி நீளம், 18 அடி அகலம், அவ்வளவுதான்
ஏன்னா நாங்க அளந்தெல்லாம் எதுவுமே பார்க்கல. ஆனா அரை சென்ட்டுக்கு மட்டும் தான் பட்டாவே இருக்கு.
இருக்கு.
ஆனா இது ஒரு சென்ட்ல தான் நாங்க கட்டியிருக்கோம். ஏன்னா இதுல 2 பேத்துக்கு பங்கு இருக்கனால அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு, இந்த பக்கம் இருக்கனால இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாங்க.
அதாவது ஆக்சுவலா என்னன்னா, இது வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்த இடம் கவர்மெண்டால. அதனால பாத்தீங்க அப்படின்னா அவங்கவுங்களுக்கு ஒரு அரை அரை சென்ட் தான் கொடுப்பாங்க, அதுதான் லிமிட்டு. ஸோ அதுல இருந்து அதுக்கப்புறம் நாங்கள் அப்படியே வம்சமா அப்பா தாத்தா அப்படியே லைனா வந்தனால எங்களுக்கு இந்த அரை சென்ட் கரெக்டாக இருந்துச்சு. அதுலேயே 2 பங்கு இருக்கிறனால ஸோ எங்களோட லிமிட்டுக்குள்ள அந்த வீட்டை கட்டணும் அப்படிங்கிறக்காக தான் 16க்கு 18 சைஸ்ல கரெக்டாக ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், இந்த 3 ரூம் மட்டும் கரெக்டாக எடுத்து வீடை சிம்பிளாக கட்டிட்டோம். சிம்பிளாங்கிறத விட பட்ஜெட் கொஞ்சம் சிம்பிளாக பிளான் போட்டோம், ஆனால் ஹை லெவலில் போயிடுச்சு. அதாவது ரொம்ப ஹை லெவல் இல்லைனாலும் ஓரளவுக்கு நாங்கள் நினைச்சதை விட அதிகமாகவே பட்ஜெட் போயிடுச்சு.
அதிகமாவே பட்ஜெட் போயிருச்சு. கீழே அப்படிதான் நாங்க சிமெண்ட் காரை போடல. காரை ஏன் போடல அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பக்கம் குளம் இருக்குங்களா, அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சந்துக்குள்ள மட்டும் தண்ணி மழை வந்துச்சுன்னா எப்பவுமே முழங்கால் தண்ணி நிக்கும். அந்த தண்ணி வெளியே போறதுக்கு வழியே இல்லை, தண்ணி வெளியே போகாது. அப்ப என்ன ஆகுனா அந்த ஓதம் வந்து இதுக்கு முன்னாடி இருந்து கட்டுறதுக்கு முன்னாடி இருந்த வீடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஓதம் அடிக்கும். கீழே ஃபுல்லா சாக்கு போட்டு தான் நடப்போம். வீடு வலிச்ச மாதிரியே இருக்கும். எப்ப பார்த்தாலும் நொத நொத நொதனே தான் இருக்கும். அப்ப என்னன்னா இந்த ஈரமெல்லாம் அப்படியே வந்து உள்ள செவுத்துல ஏறி அப்படி என்ன ஆகும், உள்ளதானே வரும் அந்த நொத நொதன்னு ஈரப்பதம். அதனால என்ன மட்டும் சரி டைல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே மட்டும் டைல்ஸ் ஒட்டியிருக்கோம். இப்ப அந்த அளவுக்கு வந்துட்டு ஜில்லுன்னு இருக்கும், ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். ஆனா அந்த நொதிச்சு வரும்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா மழை காலத்துக்கு, அது வர்றதில்ல. ஆனா அவ்வளவு தண்ணி அங்க நிக்கிறதுனாலதான் இங்க இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள வந்து அவ்வளவு பிரச்சனைகள் இருந்துன்னு சொல்லித்தான் நாங்க வந்து இந்த டைல்ஸ் போட்டுவிட்டோம். அப்புறம் பெயிண்டிங்லாம் உங்களுக்கே தெரியும் என்னென்ன பெயிண்டிங்கு, என்ன கபோர்டு ஒர்க் பண்ணாம விட்டுருங்கிற ஒரு கவலை இருக்கு. அப்புறம் அதை விட மெயினா வந்துட்டு வீட்டெல்லாம் சொல்லிட்டோம் இவ்வளவு இவ்வளவு அகலம் இவ்வளவு இவ்வளவு கட்டியிருக்கோம் அப்படின்னு. மேல டாப் வந்து நாங்க என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா மோல்டிங் கிடையாது, ஆஸ்பிளாஸ் சீட்டு.
அதுதான் நாங்கள் பண்ண ஒரு தப்பு.
ஒரே தப்பு.
ஒரே தப்பு.
அதாவது காசு ஓகே, நீங்க சொல்றது கரெக்டு தான். பட்ஜெட் அதிகமா இருக்கிறவங்க மோல்டிங் போட்டுக்குவாங்க. பட்ஜெட் கம்மியா இருக்கிறவங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி ஓட்டு, இந்த மாதிரி ஓட்டு தான் போடுவாங்க. இல்லைன்னா வந்து இந்த மாதிரி சிமெண்ட் சீட்டு தான் போடுவாங்க. நீங்க நினைக்கிறது கரெக்டு தான். ஆனா ஏன் நாங்க அப்படி சொல்றோம் தப்புன்னு நினைக்கிறோம் அப்படின்னா, ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வைக்கிறதுக்கோ ஒரு தண்ணி தொட்டி வைக்கிறதுக்கோ எதுவுமே வழி இல்லாம போயிடுச்சு.
கரெக்ட்.
சிமெண்ட் அப்ப அதாவது தனியா ஆங்கிள் வச்சு தனியா வைக்கலாம், அதுக்கான ஸ்பேஸ் கிடையாது. ஆனா அதுக்கும் தனியா அமௌண்ட் செலவாகும். மினிமம் எப்படி எடுத்தாலும் ஒரு 25ல இருந்து 30 50க்குள்ள அந்த ரேஞ்ச் வந்துடும். ஸோ அதெல்லாமே நம்ம செலவு பார்க்குறப்போ மோல்டிங் கரெக்டாக தான் இருந்திருக்கும். ஆனால் நம்ம மோல்டிங் போடாமல் சிமெண்ட் சீட் போட்டனால இப்போ அந்த இது கொஞ்சம் யோசிக்காம விட்டோம்.
யோசிக்காம விட்டுட்டோம். ஃபர்ஸ்ட் ஓட்டு வீடு, அப்புறம் ரெண்டாவது வந்து ஷீட்டு, சரி சீட்டு போட்டுக்கலாம் சீட்டு போட்டுக்கலாம் சீட்டு போட்டோம். அந்த மைண்ட்லயே இருந்துட்டோம். ஒரு நிமிஷம் யோசிச்சிருந்தோம்னா கூட வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1 லட்ச ரூபா சேர்த்து போட்டிருப்போமா. மோல்டு போட்டிருந்தோம்னா மேல வந்து சிண்டெக்ஸ் வச்சிருந்துருக்கலாம். தண்ணி பைப்பு எப்படியோ ஒரு கனெக்ஷன் போட்டு ஏதோ தொட்டியோ சிண்டெக்ஸ் எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சு கூட ஏதாவது பண்ணி மேலே ஏத்திருக்கலாம் வச்சுங்க. அதை பண்ணாம விட்டுட்டோம். அதுதான் மெயின் நாங்க பண்ணாம விட்டது. ஏன்னா அதை சரி நம்ம சும்மானாச்சும் மேல மோல்டு போட்டு வச்சிருந்தோம்னா கூட நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும்.
இருந்திருக்கும்,
வேணா எக்ஸ்ட்ரா மேல ஒரு ரூம் கூட எடுத்திருந்திருக்கலாம். இல்லைன்னா வந்து கூரையாட்ட கூட போட்டிருந்திருக்கலாம்.
போட்டிருக்கலாம்.
ஏதாவது ஒண்ணு பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா வந்து இப்ப யோசிக்கிறோம்.
இந்த ஆங்கிலு சிமெண்ட் சீட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 வந்துச்சு. ஏன்னா இன்னும் 50,000க்கு மேலே தான் வந்துச்சு.
50,000 கம்மி.
ஸோ இன்னொரு 50,000 போட்டிருந்தா 1,00,000. அதில் வந்து காங்கிரீட்டே போட்டு மோல்டிங்கே போட்டுருந்துருக்கலாம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் அதை செய்யாம விட்டோம். இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். ஏன்னா நாங்கள் தண்ணி பிடிக்கிறது எல்லாமே பைப்பில் உங்களுக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கிறோம். அங்கே வந்து பிடிச்சிட்டு வந்து அப்புறம் வந்து நாங்கள் பியூர் பண்ணுறதும் கூட ஒரு கீழே ஒரு ட்ரம் மாதிரி வச்சு அதில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணி மேலே போய் தான் கீழே வருது. ஸோ எந்த வீட்லேயும் அதிகமாக மேக்ஸிமம் இப்படி இருக்காது. மேலேருந்து தண்ணி சின்டெக்ஸ்லேருந்து வரும், தண்ணி வந்து அப்படியே ஃபில்டர் ஆகி நம்ம குடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் வாஷிங் மிஷின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் மேலே இருந்து தண்ணி கீழெல்லாம் வரும். இதெல்லாம் அந்த மாதிரி இல்லை. நாங்கள் எல்லாமே வந்து அடிஷ்னலாக எடுத்துகிட்டு வந்து தனியாக செப்பரேட்டாக ஊற்றி அதுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணுற மாதிரி. அதாவது வேலை நேரம் அதிகமாகும்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளாக செய்ய வேண்டிய வேலையை ரொம்ப நேரம் செய்கிறோம். அது இந்த சின்ன சின்ன மிஸ்டேக்னால ஆனது. ஸோ நீங்கள் கேட்டிருந்தீங்க இந்த சின்ன பட்ஜெட்டில் எப்படி சிம்பிளாக கட்ட முடியும், கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கானதான் சொல்லிட்டு இருக்கோம்.
ஒரு சென்ட்லயும் வீடு கட்டலாம், அரை சென்ட்லயும் வீடு கட்டலாம். நம்ம கட்டுறதுல தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ நாங்க கட்டியிருக்க வீடு ஒரு சென்ட் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சென்டுன்னு நினைக்கிறேன். அதுல வந்து இந்த அளவுக்கு கட்டலாம். மேல போல்டு போட்டுக்கலாம். மேலேயும் இதே மாதிரி ஒரு ஹாலு, கிச்சன், பெட்ரூம் அதே மாதிரி ஒண்ணு கட்டி இருந்திருக்கலாம். ஸோ அது எதுவுமே நாங்க யோசிக்காம விட்டுட்டோம். சரி கட்டிட்டோம். இனி மறுபடியும் வந்து இதுல பிரிச்சுட்டு மோல்டு போடணும் அப்படின்னா ஷீட்டு ஃபுல்லா வேஸ்ட் ஆயிரும், காசு ஃபுல்லா போயிரும், கூலியெல்லாம் அதுல கொடுத்துருப்போம், எல்லாமே போயிரும்.
வேஸ்ட் ஆயிரும்,
மறுபடியும் இதெல்லாம் எடுத்து பொருளெல்லாம் எங்க வைக்கிறது? ஒண்ணும் பண்ண முடியாது.
வேற இடம் கிடையாது கொண்டு போய் வைக்கிறதுக்கு, ஸ்டோர் பண்றதுக்குலாம்.
எங்களுக்கு வேறு கிளைகள் கிடையாது
ஆமா, ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு இந்த வீடு ஒண்ணுதான்.
அப்படிங்கிற மாதிரி ஒரு குருவி கூடாட்டு நாங்க இந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த வீட்டோட ஃபுல்லா வந்து அளவுகள் எல்லாம் இதுதான். இந்த அளவுக்கு தான் நாங்க கட்டி இருக்கோமே இந்த வீடு. இந்த அளவுக்கு நான் இனி பெருசு பண்ண முடியாதுங்க. அப்புறம் வெளியே வேணா வாசல் வேணா கொஞ்சம் நீளமா இருக்கும். ஏன்னா ரோடு வரைக்கும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் நீளமா இருக்கும். இது என்னன்னா வந்துட்டு அந்த வாசலுக்கு வந்து எதுவும் கீழே ஷீட் எதுவுமே இறக்க முடியல. அது கொஞ்சம் போட்டிருந்தோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்துட்டு இந்த மழை காலத்துல வந்து சாரல்லாம் எப்போ மழை பெஞ்சுன்னா அந்த கதவுக்கெல்லாம் ஃபுல்லாவே வரும், சாரல் வரும். கொஞ்சம் மழை காலத்துல மட்டும் தான் பிரச்சனையா இருக்கும். வெயில் காலத்துல கூட தெரிஞ்சுக்காது. அது இருக்கு. ஆனா கொஞ்சம் வாசல் இருக்கு. இப்ப வீடு இவ்வளவுதான், கீழே டைல்ஸு, அப்புறம் இந்த அளவுக்கு தான் வீடே கட்டியிருக்கோம்.
நிலத்தொட்டியும் கட்ட முடியாது. ஏன்னா கீழே ஃபுல்லாக ஓடக்கல் பகுதி இது.
நிலத்துட்டு
அதாவது குழி தோண்டவே முடியாது. அதாவது நாங்கள் டீம்கே பார்த்தீங்க அப்படின்னா குழி தோண்டுறப்போ ஒரு 2 ரிங் 3 ரிங்க்கு மேலே உள்ள போகல, ஆழமே தோண்ட முடியல. ஃபுல்லாகவே ஓடக்கல்லுங்கனால ரொம்ப ஆழமும் தோண்ட முடியாது. ஸோ அதனால நிலத்தொட்டியும் இல்லை. அதனால சொல்கிறேன், அந்த தண்ணி பிரச்சனைக்கு, அந்த தண்ணி அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறோம், ஏதோ எல்லா தேவைக்கும் நம்ம தண்ணி யூஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து சிமெண்ட் சீட்டு வீட்டை விட மோல்டிங் வீடு வந்து ரொம்பவே உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே என்றைக்குமே. அதுக்காக அந்த வீடியோ சொல்ல வந்தேன். ஏன்னா நாங்கள் நிறைய பக்கம் இப்போ ட்ராவல் பண்ணுற இடத்துலலாம் பார்த்தோம், சும்மா சின்ன சின்ன ரூம் வீடு தான் இருக்குது. ஆனால் இங்கே மேலே பார்த்தா மோல்டிங் போட்டு வச்சிருக்காங்க, சீட்டே போடல.
மோல்டிங் வேற எங்க இல்ல, தூத்துக்குடி பக்கம்
ஆமாம், சீட்டே போடல, எல்லாமே அந்த மாதிரி மோல்டிங் தான் போட்டு வச்சிருக்காங்க.
ரொம்ப அரை சென்ட்ல வீடு கட்டியிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா மோல்டு போட்டு மேல சிண்டெக்ஸ் வச்சிருக்காங்க. நிறைய பக்கம் பார்த்தோம், தூத்துக்குடி போற பக்கம், அதாவது தூத்துக்குடி உள்ள
அதனாலதான் அந்த ஐடியா கிடைச்சது எங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய இப்படி சின்னதுலேயே கட்டியிருக்காங்க, நம்ம இப்படி சீட்டு போட்டோமே யோசிக்காம அப்படின்னு அதுல தோணுனதான் அந்த ஐடியா.
அந்த அளவுல தோணுதா அப்ப யோசிச்சோம். ஆனா இப்ப அது பண்ண முடியாதுன்னு அதனால சரின்ட்டு விட்டுட்டு இருக்கிற வரைக்கும் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். கேட்ட சிஸ்டருக்காக வந்துட்டு நாங்க சொல்லியிருக்கோம். இன்னும் மெயின் வந்து இதெல்லாம் சொல்லிட்டீங்க, செலவு எவ்வளவு ஆச்சு அப்படின்னு கூட நீங்க கேட்பீங்க. இதோட செலவு எல்லாம் வந்துட்டு ஒரு டைரியில வந்து எழுதி வச்சிருந்தாரு. அந்த டைரி என்ன பண்ணிட்டாரு, பத்திரப்படுத்தி வைக்காம டைரி எங்க போச்சுன்னு தெரியல, காணோம்.
எங்க போட்டேன்னு தெரியல,
ஆனா வந்து ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுவோம். இவங்க போட்ட கணக்கு 70,000 கணக்கு போட்டாங்க. யாரு, இவங்க அம்மா இவரும் சேர்ந்து 70,000த்துக்கு கணக்கு போட்டாங்க. 70,000 இருந்தா கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி கணக்கு போட்டாங்க. அப்புறம் பார்க்க பார்க்க பிரிக்க பிரிக்க என்ன ஆச்சு, செவுரு போயிருச்சு, கீழே தளம் போடணும். அந்த ஓடு வச்சிருந்தா அந்த கை சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ரீப்பர், இது எல்லாமே போயிருச்சு. அப்ப வந்துட்டு ஓகே பிரிச்சுட்டோம், காலத்துக்கு இருந்துக்கிற மாதிரி நம்ம கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 70,000 கணக்கு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்தி 5.50னே வச்சுக்கோங்க.
5.5 வந்துருச்சு.
5.50. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து மணல் இதுல கல் இதெல்லாம் மறுபடியும் ரேட்டு ஏறிடுச்சு.
அதப்போல ரேட்டு கூட ஏறி இருக்கு.
அது இல்லாம எக்ஸ்ட்ரா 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 வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அந்த வீட்டுக்கெல்லாம். அப்ப யோசிக்காம நாங்க செஞ்சுட்டோம். யோசிச்சு செஞ்சிருந்தோம்னா நாங்க இன்னும் கொஞ்சம் நீட்டா கட்டியிருந்திருப்போம். அப்பெல்லாம் யோசிக்கலாம். அப்பெல்லாம் என்னன்னா இந்த மாதிரி மீடியாலாம் நாங்க வந்ததே கிடையாது. மீடியாக்குள்ள எல்லாம் வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும், வேலைக்கு போயிட்டே தான் இருந்தோம். வீட்டு வேலை கூட அப்படியே அவங்க பாட்டுக்கு அவங்க வீட்டு வேலை வச்சு கட்டிக்கிட்டே இருந்தாங்க. இவர் ஒரு சித்தால வேலை செஞ்சாரு. இவங்க மாமா வந்து தான் வீடு கட்டி கொடுத்தாரு. அப்புறம் ஒரு ஆளு ரெண்டு ஆளை போட்டு வீடு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு கதவு வைக்கிறது கூட நான் வந்து என்னால வரவே முடியல.
அது வந்து அதை பார்த்து அது எதுவுமே என்னால பண்ண முடியல. ஏன்னா வேலை வேலை லீவ் இல்லை, வேலை வேலை வேலைக்கு போய்கிட்டே இருந்தேன். அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியல. சரி எப்படியோ ஒரு வாக்கில் கட்டிட்டாங்க. பாலும் காய்ச்சியாச்சு, வீட்டுக்குள்ள வந்து குடியும் வந்தாச்சு. வந்து இப்போ 5 வருஷம் ஃபுல்லா ஆயிடுச்சு இந்த வீட்டுக்கு வந்து. நாங்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி பட்ஜெட் போதும்.
மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த பட்ஜெட்ல சிம்பிளான வீடு ஓகே, நார்மல் எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்கும், எங்களுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ஓகே,
வீட்டை குறை சொல்லலை என்றைக்குமே. வீடு கிடைக்காதவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அது எங்களுக்கு நல்லாவே தெரியும். நேரில் கண்ணாலேயே நாங்கள் பார்த்துருக்கோம். எங்களுக்கு இந்த வீடு கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்த பட்ஜெட்டில் இந்த சைஸில் வீடு ஓகே கரெக்ட், அவங்களுக்கு இது போதும். என்னைக்கு இருந்தாலும் பெஸ்ட்டாக இருக்கும்னு நாங்கள் சொல்ல நினைக்கிறோம்.
யோசிச்சுட்டு கட்டுங்க. ஒரு சின்ன வீடு கட்டினாலும் சரி, நம்ம பெரிய கோடி கணக்குல போய் வீடு கட்டினாலும் சரி, ஒவ்வொன்றும் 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 நம்ம அதை செய்யலாம், இதை பண்ணலாம், நம்மளுக்கு வந்து பின்னாடி லாஸ் ஆகக்கூடாது. அதை கட்டுனதுக்கு அப்புறம் அஜ்ஜோ இப்படி கட்டிருக்கலாமே அப்படின்னு நம்ம வந்து யோசிக்க கூடாது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அடியும் நம்ம யோசிச்சு யோசிச்சு அடி எடுத்து வச்சோம்னா கண்டிப்பா வெற்றி நிச்சயம். நாங்க அதை யோசிக்காதனால இப்ப கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது, அவ்வளவுதான். கண்டிப்பா வந்து கடவுள் வந்து எங்களுக்கு ஒரு அமைப்பு கொடுத்திருந்தா ஃபியூச்சர்ல நாங்களும் ஒரு வீடு கட்டலாம்,
இடம் வாங்கி வீடு கட்டுவோம், கட்டுவோம் கண்டிப்பாக. அது வைராக்கியத்தில் இருக்கோம் நாங்கள்.
கட்டலாம், கட்டுவோம். ஓகேங்களா? இவ்வளவுதாங்க நம்ம வீடோட அப்டேட். சிஸ்டர் நீங்க கேட்டதுக்காக நான் சொல்லிட்டேன் சிஸ்டர். அடுத்தது வந்து நீங்க வீட்டு வேலை ஆரம்பிச்சுட்டு எனக்கு வந்து நீங்க தகவல் சொல்லுங்க. ஓகேங்களா?
ஓகே,
நீங்களும் வீடு கட்டுறதா சொன்னீங்க. சரி நம்ம வீடு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லியிருக்கோம்.
வாழ்த்துக்கள். எல்லாரும் வீடு இல்லாதவங்க வீடு கட்டுறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வீடு வந்து எல்லாத்துக்கும் ஒரு கனவு. அது அந்த இருந்தாலே போதும். நம்ம வந்து என்னமோ சொல்லுவாங்களே அது மாதிரி இருக்கிறத குடிச்சிட்டு கஞ்சியும் ஜோரா இருந்தாலும் வந்துட்டு நம்ம வீட்டிலே நம்ம சொந்த வீட்டுல இருக்கிறோம் அப்படின்னு வந்து ஒரு நிம்மதியோட இருக்கலாம். ஆனா வாடகை வீட்டுல இருக்கிற வழிகள் என்னன்னு எங்களுக்கு தெரியும். நாங்களாம் வாடகை வீட்டுல இருந்தவங்க தான். கஷ்டம். அதாவது ஹவுஸ் ஓனர் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒண்ணு சொல்லிட்டே இருப்பாங்க. அதை செய்யாதீங்க, அதை பண்ணாதீங்க, பெயிண்ட் நோண்டாதீங்க, ஆணி அடிக்காதீங்க, அப்புறம் வந்துட்டு வீடு சுத்தமா வச்சுக்கோங்க, வெளியெல்லாம் சுத்தமா கழுவி விடணும், வாரத்துல ஒரு வாரம் ஃபுல்லா நீங்க முறவாசல் செய்யணும், ஒரு வாரத்துக்கு அவங்க முறவாசல் செய்யணும், கோலம் போடணும், டெய்லி கோலம் போடணும் அப்படின்லாம் நிறைய ஸ்ட்ரிக்டான ஹவுஸ் ஓனர் எல்லாம் இப்போ வரைக்கும் இருக்கிறாங்க. நாங்களாம் அதை அனுபவிச்சுட்டு வந்திருக்கோம். அது டாய்லெட் கழுவுறது கூட வந்து வாரத்துல ஒரு வாரம் ஃபுல்லா ஒரு வீடு டாய்லெட் கட்டணும், கழுவணும். அதாவது பொதுவா ஒரு 5-6 லைன் வீடு இருந்தா ஒரு பாத்ரூம். அது வந்து நாங்க அப்போ அவங்க அனுபவிச்சிருக்கோம், அதை நான் சொல்றேன். அந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குது. அதாவது ஒரு வாடகை வீட்டுல இருந்தா இது எல்லாமே நடக்கும், நடந்திருக்குது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அது வந்து பெரிய வழி வாடகை வீட்டுல இருக்கிறதெல்லாம் வந்துட்டு. ஏன்னா வந்து மாசான வாடகை கொடுக்கணும், மாசான கரண்ட் பில் கட்டணும், இது எல்லாமே இருக்கு இல்லைங்களா? அதனாலதான் வந்துட்டு சீக்கிரமா நீங்களும் வந்து வீடு கட்டி நீங்களும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா?
ஓகே,
சரி, ஓகே. இவ்வளவுதான் சிஸ்டர் நீங்க கேட்டது. இதோட அப்டேட் நாங்க கொடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த வீடியோ நாங்க முடிச்சுக்கிறோம். உங்களோட இந்த விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ. பாய்.
பாய்.